ஹலோ ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்கள் வந்து தடாகத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்களேன், ஆக்சுவலி சின்ன தடாகத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. எப்பயுமே டைமிங் பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து சனிக்கிழமை பார்த்திங்கன்னா 5 மணிலேருந்தே திறந்துருப்பாங்க. 5 மணிலேருந்து 12 மணி வரைக்கும். மற்ற நாட்கள் எல்லாமே 8 மணிலேருந்து 11 மணி வரைக்கும். அப்புறம் சாயந்தரமும் திறந்துருப்பாங்க. சாயந்தரம் பார்த்திங்கன்னா 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் போட்டிருந்தாங்க. இந்த கோவில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரோம். இந்த கோவில் சனிக்கிழமை வந்து நல்லா விசேஷமாக இருக்குமாம்மா பெருமாள் கோவில்னால. ஃபுல்லாக பிரசாதம், காலையிலேருந்தே பிரசாதம் ஃபுல்லாக கொடுத்துட்ருப்பாங்க. நாங்கள் ஒரு 10 மணிக்கு போகிறப்பவே பிரசாதம் எல்லாம் முடிஞ்சிச்சு. இந்த கோயில் வந்து ரொம்ப சிறப்பு பெற்ற கோவில். ரொம்ப சூப்பராக நீட்டாக வச்சுருக்காங்க மக்களே. சொல்லப்போனால் கோயில் பார்த்திங்கன்னா இங்கே வந்து விநாயகர் இருக்குது, உள்ளே வந்து பெருமாள் சிலைங்க எல்லாமே வச்சுருக்காங்க. சைடில் ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா பெயிண்டிங்ஸ் மாதிரி.